Hey dosa lovers, நிறைய பேர் என்கிட்ட தவாவை எப்படி சீசன் பண்ணுறதுன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான வீடியோ தாங்க இது. ஃபர்ஸ்ட் தவாவை லோ ஃப்ளேமில் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. தென் ஒரு half cup of water add பண்ணிவிட்டு அதை ஒரு காட்டன் கிளாத் வச்சு தவா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சூடாக இருக்கும், பார்த்து ஹேண்டில் பண்ணிக்கோங்க. ஸோ ஒன்ஸ் இப்படி தவா ஃபுல்லாக தண்ணி ஸ்ப்ரெட் ஆனதும் அதில் ஒரு two to three spoons of oil apply பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு ஆனியனை கட் பண்ணி அதை தவா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஆயில் வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகணுங்க. அந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துட்டு அகெயின் ஒரு அந்த காட்டன் கிளாத் வச்சு ரப் பண்ணி எடுத்துருங்க. திருப்பி அதே ப்ராசஸை ரிப்பீட் பண்ணுங்கள். அகெயின் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அதை ஃபுல்லாக வைப் பண்ணி எடுத்துட்டு அகெயின் ஆயிலை வச்சு ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் இதே ஸ்டெப்பை ரிப்பீட் பண்ணிகிட்டே இருங்க.
So finally
tissue paper எடுத்து தவா ஃபுல்லாக தொடச்சிட்டு தோசை மாவு எடுத்து தோசை கல்லில் ஊற்றுனீங்கன்னா தோசை சூப்பராக வரும். ஸோ ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணுறப்போ கல் தோசை மாதிரி ஊற்றுங்க. இப்போ இந்த தவா பழகுனதுனால நான் மெல்லிசாக ஊற்றிக்கிறேன். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் ஊற்றுறப்போ ஒரு நாலஞ்சு தோசை கல் தோசை மாதிரி ஊற்றி எடுத்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் மெல்லிசாக ஊற்றுனீங்கன்னா வரும். ஸோ இதை ட்ரை பண்ணிவிட்டு தோசை எப்படி வந்துச்சுன்றதை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். Like and subscribe for more dosa videos and tips.